நீலாதுங்க ஸ்தனகிரி தடிசுப்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாராத்யம் ஸ்வம் சுதிசரசுத்தமத்யாபயந்தி சோச்சிஷ்டாயம் சொச்சி நிகலிதம் யாபலாஸ்கிருத்ய புங்க்தே கோதாதஸ்மை நம இதமிதம் புவயவாஸ்து பூயஹ. அன்னவயல் புதுவை ஆண்டாளரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடி கொடுத்தானட்பாமாலை பூமாலை சூடி கொடுத்தாலை சொல்லு சூடி கொடுத்த சுடர்கொடிய தொல்பாவை பாடி அருளவல்ல பல்பதியார் நாடினீர் வேங்கடவர்க்கு என்ன விதியென்ற இம்மாற்றம் நாம் கடமா வண்ணமே நல்கு. இன்று மார்கழி மாதத்தினுடைய 20வது நாள் 33 என்கின்ற பாசுரம். சென்ற பாடலில் ஆண்டாள் தாயார் பகவானையும் தாயாரையும் ஒரு சேர்த்து எழுப்புகின்றார். மேலும் அவர்கள் வந்து கதவை திறப்பதற்கு தாமதமாகிவிட்டது. ஏனென்றால் நான் தான் முதலில் சென்று கதவை திறப்பேன் என்று போட்டி போட்டுக்கொண்டு கதவை திறக்க முற்படுகின்றார்கள். 33 அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலழாய், செப்பமுடையாய் திரளுடையாய், செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலாய் துயிலழாய், செப்பென்ன மென்முலை செல்வா சிறுமருங்குள் நப்பின்னை நங்காய் திருவே துயிலழாய், உக்கமும் தட்டொலியும் தந்துன் மணாளனை இப்போதே எம்மை நீர் ஆட்டேலோரெம்பாவாய். 33 அமரர்க்கு முன் சென்று, இந்த 33 அமரர்க்கு முன் சென்று இந்த தேவர்கள் எல்லாம் எப்படிப்பட்டவர்கள் என்றால் 8 ருத்ரர்கள், 11 ஆதித்யர்கள், 12 வசுக்கள், மேலும் 2 அஸ்வினி சகோதரர்கள் போன்ற 30 முக்கோடி தேவர்கள். அந்த 30 முக்கோடி தேவர்களுக்கு துன்பம் வருவதற்கு முன்பே அவர்களுடைய துன்பத்தை போக்கக்கூடியவன் பகவான் ஸ்ரீமன் நாராயணன். அவர்களுடைய காரியம் முடிந்ததும் பகவானுக்கு எதிராகவே அவர் திரும்பி விடுவார்கள். 33 அமரருக்கு முன் சென்று அப்படிப்பட்ட தேவர்களுக்கு கூட நீ வந்து அருள் புரிகின்றாய். கப்பம் தவிர்க்கும் கலியே துள்ளழாய், அவர்களுடைய நடுக்கத்தை நீ போக்குகின்றாய். கலியே என்றால் மிடுக்கானவன் என்ற அர்த்தம். கலியே துள்ளழாய். பகவானை பார்த்தால் பக்தர்களுடைய எதிரிக்கு தான் மிகவும் நடுக்கமாக இருக்கும். பகவானுடைய பக்தர்களுக்கு மிகவும் ஆனந்தமாக இருக்கும். 33 அமரருக்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துள்ளழாய், செப்பமுடையாய் திரளுடையாய், செற்றாருக்கு வெப்பம் கொடுக்கும் விமலாய் துள்ளழாய். அதாவது பகவானை நாம் எப்படி அனுபவிக்கின்றோமோ அப்படி பகவான் நமக்கு காட்சியை தருவான். நமக்கும் பகவானுக்கும் நவவிதமான சம்பந்தங்கள் இருக்கின்றன. அவன் சேஷி, நாம் சேஷன். அவன் தலைவன், நாம் தொண்டன். அவன் பிதா, நாம் பிள்ளைகள் போன்ற நமக்கும் பகவானுக்கும் நவவிதமான சம்பந்தங்கள் இருக்கின்றன. நாம் பகவானை எப்படி அனுபவிக்கின்றோமோ அப்படி பகவான் நமக்கு காட்சி தருவான். உதாரணமாக நம்மாழ்வாரும் திருமங்கையாழ்வாரும் பரகால நாயகியாகவும் பராங்குச நாயகியாகவும் தன்னை பாவித்து கொண்டு பகவானை அடைந்தார்கள். பகவானும் அவர்களுக்கு தகுந்தாற்போல் அவர்களுக்கு காட்சி அளித்தான். அதான் செப்பென்ன மென்முலை செல்வா சிறுமருங்குள் நப்பின்னை நங்காய் திருவே துள்ளழாய்.
முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலழாய், செப்பமுடையாய் திரளுடையாய், செற்றாருக்கு வெப்பம் கொடுக்கும் விமலாய் துயிலழாய், செப்பென்ன மென்முலை செல்வா சிறுமருங்குல் நப்பின்னை நங்காய் திருவே துயிலழாய். அதாவது செப்பு குடத்தை போன்ற மார்பை உடையவள் ஸ்ரீ நப்பின்னை தாயார். மேற்கூறிய அடிகளில் பகவானை துயிலெழுப்பினார். இந்த அடியில் தாயாரை துயிலெழுப்புகின்றார். செப்பென்ன மென்முலை செல்வா சிறுமருங்குல் நப்பின்னை நங்காய் திருவே துயிலழாய். நங்காய் என்றால் முழுமை பெற்றவளே, எங்கள் அனைவருக்கும் புருஷாகாரமாக இருந்து பகவானிடம் சேர்த்து வைப்பவளே. நப்பின்னை நங்காய் நீயே உறங்கிக் கொண்டிருக்கலாமா? துயிலழாய். உக்கமும் தட்டொலியும் தந்துன் மணாளனை இப்போதே எம்மை நீர் ஆட்டேலோர் எம்பாவாய். விசிறி கண்ணாடி போன்ற உபகரணங்களால் வைத்து உன்னுடைய மணாளனை நீ துயிலெழுப்ப வேண்டும் என்று ஆண்டாள் தாயார் கூறுகின்றார். மேலும் இந்த பாசுரத்துடைய விசேஷ அர்த்தம் என்னவென்றால், இந்த பாசுரத்தில் திருவந்திபுரத்தில் எழுந்தருளிருக்கும் தேவநாதனை ஆண்டாள் தாயார் கூறுகின்றார். ஏனென்றால் ஒரு முறை அசுரர்களுக்கும் தேவர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய போர் நடந்தது. அப்பொழுது அசுரர்கள் எங்களிடம் யார் போருக்கு வந்தாலும் சிவபெருமானை நீங்கள் தான் துணை செய்ய வேண்டும் என்று சிவபெருமானிடம் வேண்டினார். அதனால் தேவர்களால் அசுரர்களை ஜெயிக்கவே முடியவில்லை. அதனால் தேவர்கள் பகவானான ஸ்ரீமன் நாராயணனுடைய உதவியை நாடினார்கள். அப்பொழுது தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் பகவானான ஸ்ரீமன் நாராயணனுக்கும் சிவனுக்கும் சண்டை நேர்ந்தது. அதில் நம் பகவான் ஸ்ரீமன் நாராயணன் ஜெயித்து விட்டார். அப்பொழுது சிவனுக்கு ஒரு வருத்தம் ஏற்பட்டது. அப்பொழுதுதான் பகவான் தன்னுடைய விஸ்வரூபத்தை காட்டுகின்றார். நானே விஷ்ணு, நானே சிவன், நானே பிரம்மா என்று தன்னுடைய விஸ்வரூபத்தை காட்டுகின்றார். அந்த நிலையை நாம் திருவந்திபுரத்தில் சேவிக்கலாம். அதை தான் ஆழ்வார் கூறுகின்றார், மூவராகிய ஒருவன் என்று கூறுகின்றார். அப்படிப்பட்ட மூவராகிய ஒருவனை இந்த பாசுரத்தில் ஆண்டாள் தாயார் கூறுகின்றார். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீய திருவடிகளே சரணம். திருக்கோவிலூர் எம்பெருமானார் ஜீய திருவடிகளே சரணம். கோவிந்தாச்சாரியன் திருவடிகளே சரணம். கோதை பிறந்த ஊர் கோவிந்தன் வாழுமோர், சோதிமணிமாடன் தோன்றுமோர், நீதியாய் நல்லபத்தர் வாழுமோர், நான் மறைகள் ஓதுமோர், வில்லிபுத்தூர் வைரத்துக்கோனோர், பாதகங்கள் தீர்க்கும் பரமனடி காட்டும், வேதம் அனைத்துக்கும் வித்தாகும் கோதை தமிழ், ஐயைந்தும் ஐந்தும் அறியாத மானிடரை வையம் சுமப்பது வம்பு.